நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியா ஏன் இப்படி முட்டாள்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ கூட நம்ம கார்த்திக்கிட்ட உண்மையை சொல்லாமையே இருக்காங்க. நம்ம இலக்கியா சொல்லாட்டி கூட பரவாயில்ல, நம்ம கௌதம் சார் உண்மையை சொல்ல வந்தாங்க. இப்படி தான் உன் பொண்டாட்டி அஞ்சலி தான் உன்னை இத்தனை நாளாக வந்து கடத்தி வச்சிருந்தா அப்படின்னு சொல்ல வந்தாங்க. ஆனால் நம்ம இலக்கியா சொல்ல வேணாம் அப்படின்னு மாதிரி தடுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த எஸ்எஸ்கே தான் உன்னை வந்து கடத்தி வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா வந்து சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம கார்த்திக்கு கடைசி வரையும் உண்மை தெரியாமையே வந்து போயிடும். நம்ம இலக்கியா பண்ணது பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த இலக்கியாவை என்ன திட்டலாம் அப்படின்னு நீங்களே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. சரி, வரப்போகிற எபிசோட்லையாச்சும் நம்ம கார்த்திக் உண்மை தெரிய வருமா வராதா, என்ன நடக்க போகுது? இந்த அஞ்சலி கனவு கண்ட மாதிரியே இந்த அஞ்சலி வீட்டை விட்டு வெளியே போவாளா, இல்லை நம்ம இலக்கிய அசிங்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போவாங்களா அப்படின்னா இந்த ரோடில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, நம்ம கார்த்திகை பார்த்தோன்னே நம்ம ஜானகி அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம ஜானகி அம்மா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணீர் சிந்துறாங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு நம்ம கார்த்திகை வந்து நல்லா விசாரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அஞ்சலியை கூட்ட உடனே மேலே அஞ்சலிக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடம்பெல்லாம் அப்படியே வேத்து விறுவிறுத்து போகுது. எங்கே இந்த அஞ்சு இலக்கியம் எல்லா வழியுமே வந்து சொல்லியிருப்பாளோ, நம்ம வந்து மாட்டிக்கிட்டோமோ, அவ்வளோதான், இந்த வீட்டில் நம்மளால் இருக்க முடியாது, இந்த கார்த்திக் நம்மளை விட்டு விட்டு வெளியே துரத்திடுவான் அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி பையனுக்கு பயந்துக்கிட்டே வந்து கீழே இறங்கி வராங்க. ஆனால் நம்ம கார்த்திக் ஒன்றுமே வந்து பண்ண கிடையாது. இந்த அஞ்சலியை பார்த்தோன்னே அஞ்சலி உடம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்கே அப்படின்னு மாதிரி இந்த கார்த்திக் கேட்கும்போது இந்த அஞ்சலிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிம்மதியாகுது. அப்பாடி எப்படியோ கார்த்திக் எந்த ஒரு உண்மையும் வந்து தெரிய வர காணோம், இந்த அஞ்சலி இந்த இலக்கியம் எதுவும் சொல்ல காணோம் அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலி பையனுக்கு சந்தோஷப்படுறாங்க. இந்த இடத்துல நம்ம இலக்கியா எதுக்காக இப்படி உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் நம்ம கௌதம் சார் கேட்டும்போது இந்த அஞ்சலிக்கு எதிரான எந்த ஒரு ஆதாரமும் வந்து இல்லை, இந்த அஞ்சலி தான் கடத்தினான்றதுக்கான ஆதாரம் நம்ம கிட்ட இல்லை, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி சொல்றது அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா கேட்குறாங்க. ஆனால் இந்த டைரக்டருக்கு அறிவில்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்ன ஆதாரம் இல்லை, ஏன்னா இந்த அஞ்சலி பையனுக்கு கார்த்திக் ஃபோன் பண்ணான், கார்த்திக் மெசேஜ் பண்ணான் அப்படின்னு நிறைய முறை பையனுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஜானகி அம்மாவும் அதை வந்து கார்த்திக்கிட்டையும் வந்து கேட்க போகிறாங்க. அப்போ உன்னுடைய ஃபோன்லேருந்து எப்படி மெசேஜ் வந்துச்சு, எப்படி கால் வந்துச்சு, உங்ககிட்ட பேசுனது யார் அப்படின்னு நிறைய கேள்விகள் பதினக்க எழுப்பலாம். ஆனால் இந்த அஞ்சலியை மாட்டி விட்டுட்டா அடுத்து என்ன சீன் எழுதுறது அப்படின்னு இந்த டைரக்டருக்கு கதையே வந்து தெரியல. அதனால தான் இந்த டைரக்டர் பதினக்க அரைச்சமாகவே வந்து அரைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த டைரக்டரை மாற்றணும், இல்லை அப்படின்னா நம்ம சீரியலை மாற்ற வேண்டியதுதான். சரி, வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலி என்ன பண்ண போகிறா அப்படின்னா நம்ம இலக்கியாவை அந்த இடத்துல இருந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்ப போகிறாங்க. நம்ம இலக்கியாவும் தலையை குனிஞ்சிட்டு வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க. இதுதான் வரப்போகிற எபிசோடில் நடக்க போகுது. எப்படியோ ஒரு வழியாக நம்ம கார்த்திக் பதினக்க இப்போது நம்ம கௌதம் சார் பதினக்க ஒரு உயர்ந்த இடத்துல ஒரு நல்ல இடத்துல பதினக்க மனசில் வந்து நிறுத்திட்டாங்க. நம்ம கௌதம் சார் மேலே இன்னும் நம்ம கார்த்திக் அன்பு கூடி போச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனால் வரப்போகிற எபிசோடில் கண்டிப்பாக இந்த அஞ்சலி அதையும் சிதைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ நம்ம கார்த்திக் இப்போ உடனே நம்ம சொத்தை மாற்றி வைக்கிற ப்ராசஸை வந்து உடனே ஸ்டார்ட் பண்ணி நம்ம கௌதம் சாருக்கு சொத்தை இப்போவே எழுதி கொடுத்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங் கைஸ்.